வணக்கம் my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் ஜேகே. நம்ம ஜேகே கிரியேட்டிவிட்டியில இன்னைக்கு driving vlog tutorial series 4 பார்க்க போறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல சீரிஸ் 1, 2 and 3 release பண்ணியிருக்கோம். நீங்க பார்க்கலன்னா நான் கண்டிப்பா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் அட்டாச் பண்றேன், கட்டாயமா போய் பாருங்க. அதாவது நீங்க ஃபர்ஸ்ட் கார் ஓட்டுறீங்க, அதாவது 4 வீலர் ஓட்டுறீங்க அப்படின்னா நிச்சயமா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு அந்த 3 சீரீஸ்மே. அந்த 3 சீரீஸ்மே எங்களுக்கு வந்து சூப்பரான ஹியூஜ் ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. First of all thank you so much. எல்லாருமே உங்களோட என்ன மாதிரியான வீடியோ உங்களுக்கு வேணும் நீங்க கேட்டதுக்கும் சரி, எங்களுக்கு ஒரு கைண்ட் ஆஃப் அப்ரிசியேஷன் கொடுத்ததுக்குமே சரி, எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய thanks. So நீங்க கேட்ட அந்த பேஸ் வச்சுதான், அதாவது என்ன மாதிரியான நீங்க ரிக்வஸ்ட் கேட்டீங்களோ அந்த பேஸ் வச்சு நம்ம இன்னைக்கு எடுத்துட்டு போக போறோம். ஸோ ஒருத்தர் கேட்டிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கியர்ல இருந்து நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணும் போது வண்டி வந்து ஆஃப் ஆயிடுதான். ஸோ வண்டி ஆஃப் ஆகாம நான் வந்து எப்படி வந்து ஃபர்ஸ்ட் கியர்ல இருந்தே நான் மூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட் கியர்ல எப்படி வண்டி மூவ் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். எதுக்கு வண்டி ஆஃப் ஆகுது, ஆஃப் ஆகாம எப்படி வண்டியை வந்து நம்ம வந்து மூவ் பண்ணி எடுத்துட்டு போகலான்னு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நான் ஆல்ரெடி எர்லியர் வீடியோலயே நான் ஷேர் பண்ணியிருந்தேன் accelerator, brake and clutch. So accelerator and brake வந்து நம்ம வந்து ரைட் லெக் யூஸ் பண்ணிக்கணும். அண்ட் கிளச்சுக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா லெஃப்ட் லெக் யூஸ் பண்ணிக்கணும். அண்ட் நீங்க வந்து கீ போட்டுட்டு, கார்ல கீ போட்டு ஃபர்ஸ்ட் கியரை ஷிஃப்ட் பண்ணிட்டு கியர்ல வண்டி நீங்க போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கிளச்சை நீங்க ரிலீஸ் பண்ணாலே போதும், ஃபர்ஸ்ட் கியர்ல ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்து கார் வந்து முன்ன வந்து நகர ஆரம்பிக்கும். ஆனா இதுல எப்படி உங்களுக்கு ஆஃப் ஆகுது நீங்க சொல்றீங்கன்னா, அப்ப நீங்க என்ன தப்பு பண்ணுவீங்க அப்படின்னா, கிளச்சை ரிலீஸ் பண்ணும் போது இதுதான் உங்களோட ஃபூட்டுன்னு வச்சுக்கோங்க, இங்கதான் கிளச் இருக்குன்னா இப்படி நீங்க கிளச்சை வந்து ப்ரெஸ் பண்ணிருப்பீங்க. ஸோ நம்ம ரிலீஸ் பண்ணும்போது என்ன பண்ணணும், இப்படி ரிலீஸ் பண்ணணும். நம்ம கிளச்சை சடனா இப்படி இருந்து இப்படி ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இன்ஜின் ஸ்டாப் ஆகி வண்டி வந்து நின்றுடும். இதுதான் நம்ம பண்ற தப்பு. அகைன் சொல்றேன் பாருங்க, இந்த கை தான் உங்களோட கால், இதுதான் கிளச்சு. இப்ப நீங்க கிளச்சு இங்க இருந்து புஷ் பண்ணிருக்கீங்க, வண்டி சாவி போட்டு ஃபர்ஸ்ட் கியர் மாத்திட்டீங்க. ஃபர்ஸ்ட் கியர்ல இருந்து நீங்க ரிலீஸ் ஃபர்ஸ்ட் கியர்ல வண்டி நகர்த்தும் போது என்ன பண்ணணும், இந்த கிளச்சை ஸ்லோவா இப்படி ரிலீஸ் பண்ணணும். இப்படி ஸ்லோவா ரிலீஸ் பண்ணீங்கன்னா வண்டி நம்மளுக்கு மூவ் ஆக ஆரம்பிக்கும். சடனா இப்படி கால் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா நம்மளுக்கு வந்து வண்டி நின்றுடும். நான் அது பிராக்டிக்கலா எப்படி நடக்குதுன்னு நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா வண்டி வந்து சாவி போட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஆன் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ நல்லா கிளச்சை மிதிச்சுட்டு ஃபர்ஸ்ட் கியரை ஷிஃப்ட் பண்ண போறோம்.
நியூட்ரல் இருக்கு கியர், ஃபர்ஸ்ட் கியர் ஷிஃப்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணணும். ஹேண்ட் பிரேக்குமே ரிலீஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த கட்டம் என்னன்னா, நம்ம வந்து கிளச்சை வந்து ரிலீஸ் பண்ணணும், வண்டியை வந்து மூவ் ஆகணும். கரெக்டா? ஸோ கிளச்சை நம்ம எப்படி ரிலீஸ் பண்றதுல தான் இருக்கு அதோட பாயிண்ட். ஸோ கிளச்சை நம்ம ரிலீஸ் பண்ணும்போது என்ன பண்ணணும், நம்மளோட டோ பார்த்தீங்கன்னா எப்பவுமே கீழே சப்போர்ட்ல நிற்கணும். அதாவது அந்த ஃபூட்டை வந்து கீழே நிற்கணும், அந்த ஃப்ளோரோட மேட் இருக்கும் இல்லையா, அது கீழே இருக்கணும். ஒரு ஒருத்தங்க என்ன பண்ணிடுவாங்க, தூக்கி வச்சுடுவாங்க. அப்போதான் என்ன ஆகும், நம்ம சடனா ரிலீஸ் பண்ணுவோம் காலை. அப்படி பண்ணக்கூடாது. காலை வந்து எப்பவுமே நம்ம வந்து ஒரு ரெஸ்ட் பொசிஷன்ல வச்சுக்கணும். ஸோ இது வச்சுக்கிட்டு மெதுவா நம்ம வந்து ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னாலே வண்டி வந்து மூவ் ஆகும். தெரியுதா உங்களுக்கு? நான் ரொம்ப ஸ்லோவா ரிலீஸ் பண்ணியிருக்கேன் கிளச்சு. வண்டி வந்து எவ்வளவு சூப்பரா போகுது பாருங்க. இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், ஸ்டேரிங் கண்ட்ரோல் மட்டும் தான் நம்ம பண்ணணுமே. ஸ்டேரிங்கை வந்து ஸ்ட்ரெயிட்டா போனோம்னா ஸ்ட்ரெயிட்டா, இல்ல உங்களுக்கு லைட்டா ரைட்டுன்னா லைட்டா ரைட், அவ்வளவுதான். வேற எதுவுமே நம்ம பண்ண வேண்டாம். நம்ம இப்படி வண்டி மூவ் ஆகும்போது எதனால உங்களுக்கு ஆஃப் ஆகுது அப்படின்றதையும் காட்டுறேன். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் கியர்ல எப்படி மூவ் ஆச்சுன்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ என்ன பண்ண போறோம், எப்படி வந்து ஸ்டாப் ஆகுது, நீங்க என்ன தப்பு பண்றீங்கன்னு காட்ட போறோம். ஸோ அதே மாதிரி கீ போட்டு ரெடியா வச்சாச்சு. கிளச்சை ஃபுல்லா மிதிச்சிருக்கேன். First gear left and up, hand brake release. Okay, same procedure. இப்போ என்ன பண்ண போறேன் நான், இந்த ஃபர்ஸ்ட் கியரை ரிலீஸ் பண்ணும்போது சடனா ரிலீஸ் பண்ண போறேன். வண்டி எப்படி ஸ்டாப் ஆகுதுன்னு பாருங்க. வண்டி வந்து ஸ்டார்ட்ல இருக்கு, தெரியுதா? வண்டி நின்னது தெரியுதா? இப்படிதான் நம்ம ஃபர்ஸ்ட் கியர்ல தப்பு பண்றோம். ஸோ ஃபர்ஸ்ட் கியர் பொறுத்த வரைக்கும் நம்ம கிளச்சை ரிலீஸ் பண்ணும்போது எவ்வளோ ஸ்லோ அண்ட் ஸ்டீடியா நம்ம ரிலீஸ் பண்றோமோ நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து கார் வந்து மூவ் ஆகும். ஆனா நீங்க ஆஸ் ஆஃப் சடனா என்ன பண்ணுவோம், பிகினர்ஸ் மோஸ்டா அந்த தப்பு பண்ணுவாங்க, டக்குன்னு ரிலீஸ் பண்ணிடுவாங்க காலை. ஸோ அப்படி ரிலீஸ் ஆகும்போது என்ன ஆகும், சடனா வண்டி நம்மளுக்கு வந்து நின்றுடும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், ரிலீஸ் பண்ணிட்டு வண்டி நின்றுச்சுன்னா என்ன பண்ணணும், அகெயின் உடனே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. நியூட்ரல் எடுத்துட்டு வரணும், கியரை நியூட்ரல் எடுத்துட்டு வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், வண்டி ஸ்டார்ட் பண்ணணும். இப்படி ஸ்டார்ட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் கியர் போயிட்டு தான் நம்ம வந்து எடுக்கணும். ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே ஃபர்ஸ்ட் கியர்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணுவாங்க அந்த பேனிக்ல. அந்த தப்பை பண்ணக்கூடாது. நியூட்ரல் கியர் எடுத்துட்டு வந்து அகைன் நம்ம என்ன பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணி ஸ்லோவா ரிலீஸ் பண்றதுக்கு பழகணும். ஸோ இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கியர்ல இருக்கோம். ஃபர்ஸ்ட் கியர்ல வந்து வண்டி ஆட்டோமேட்டிக்கா மூவ் ஆகும். ஆனா அதுல ரொம்ப மெயின் என்னன்னா நம்ம ஸ்டேரிங்கை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ ஸ்டேரிங் எப்படி கண்ட்ரோல் பண்றது, ஃபர்ஸ்ட் கியர்ல வண்டி மூவ் ஆயிட்டே இருக்கு. அப்போ ஸ்டேரிங்கை நம்ம பிடிக்கும் போது ஸ்ட்ரெயிட்டா போகணும் வண்டி அப்படின்னா அப்படியே ஜென்டிலா ரிலீஸ் பண்ணா வண்டி ஸ்ட்ரெயிட்டா போயிட்டே இருக்கும். போகுதா? இப்போ நான் வந்து லெஃப்ட் வரவேன் அப்படின்னா லைட்டா லெஃப்ட், இந்த இடத்துல நீங்க வந்து லைட்டா ஜென்டிலா பிரேக் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும், வண்டி கொஞ்சம் ஸ்லோ ஆகும்.
20 கிலோமீட்டர் கிட்ட நம்ம வந்த பிறகு நம்ம வந்து செகண்ட் கியருக்கு ஷிஃப்ட் பண்ணினா போதும். அது வரைக்கும் ஃபர்ஸ்ட் கியர்லயே ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா போயிட்டு நம்மளுக்கு ஒரு வகையான கான்ஃபிடென்ட் கெயின் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து வண்டியை மூவ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இன்னையோட கிளாஸ்ல நம்ம கவர் பண்ணிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கியர்ல வண்டியை வந்து எப்படி ஸ்பீடா வந்து நம்ம எடுத்துட்டு போறது, வண்டி வந்து ஸ்டாப் ஆகுது நிறைய பேருக்கு ஃபர்ஸ்ட் கியர்ல, அது ஸ்டாப் ஆகிறதுக்கு ரீசன் என்ன, ஸ்டாப் ஆகாம எப்படி வந்து நம்ம வண்டியை மூவ் பண்ணி எடுத்துட்டு போகணும், ஃபர்ஸ்ட் கியர்ல எப்படி ஸ்டேரிங் வந்து கண்ட்ரோலா எடுத்துட்டு போகணும், தென் செகண்ட் கியருக்கு நீங்க ஷிஃப்ட் ஆறீங்க அப்படின்னா எந்த கிலோமீட்டருக்கு ரீச் ஆன உடனே ஒரு மேக்சிமம் என்ன கிலோமீட்டர் ரீச் ஆன உடனே நம்ம வந்து செகண்ட் கியருக்கு ஷிஃப்ட் பண்ணலாம். ஸோ இது எல்லா டாபிக்ஸுமே இன்னையோட கிளாஸ்ல நம்ம கவர் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட டவுட்ஸை பேஸ் பண்ணி நாங்க நெக்ஸ்ட் கிளாஸ்க்கு வந்து வீடியோ ரிலீஸ் பண்றோம். அண்ட் கண்டிப்பா thanks பட்டனை கொடுத்துருங்க. ஸோ நாங்க எடுக்கிற எஃபர்ட்டுக்கு உங்களோட thanks button எங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப பெரிய அப்ரிசியேஷன் இருக்கும். அண்ட் எங்களுக்கு வந்து ஒரு நியூ மெம்பர் வந்து மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணியிருக்காங்க. Thank you so much. நீங்களுமே எங்களோட மெம்பர்ஷிப்ல வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இன்னமும் உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டா இருக்கும். நாங்க போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்காக வந்து ரீச் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். அன்டில் then தன்யவாத். நான் உங்களில் ஒருவள் JK.
Wake your ass up, 'cause it's time to go beast mode.